Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான வீட்டு மனைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனைகள் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற NGO colony. NGO காலனியில் உங்களுக்கு மெயினான ஒரு ஏரியாவில் தான் இன்றைக்கி நம்மளுக்கு வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், ஒரு மெயினான ஏரியா, அதாவது கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் வரும். உங்களுக்கு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nagercoil Chettikulam junction and Hindu college, beach road junction, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த NGO colony தான். பாருங்கள், இது மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவான் ஸ்கூல். அதாவது NGO காலனியில் மிகப்பெரிய ஸ்கூல்னால் இவான் ஸ்கூல் தான். இந்த இவான் ஸ்கூல் முன்னால் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அழகான வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா NGO காலனியில் வீடு வாங்கணும்னு பல பேர்த்துக்கு பெரிய கனவாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இப்போ வீட்டு மனை வந்திருக்குது. இந்த வீட்டு மனை நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வீடுகளே நம்மளே கட்டித்தரலாம். ஸோ அப்படி தான் வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த மனையை பற்றி பார்ப்போம். இந்த மனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 300, அதாவது 10 சென்ட் 300 லிங்க்ஸ்லையும் இருக்குது. நல்ல ஒரு செவ்வக மனை. செவ்வக மனைன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட் பிரித்து இதில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடு அமைக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த வீடு, அந்த வீட்டு மனை வந்திருக்குது. இந்த வீடு மனையை நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கிடலாம். அதாவது இந்த 10 300, அதாவது 10 சென்ட் 300 லிங்க்ஸ் மொத்தமாக வாங்கிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி, அதாவது 2.5 சென்ட் வேணா 2.5 சென்ட், 3 வேணா 3, 3 வேணா அப்படின்ட்டு 4 சென்ட், 5 சென்ட் உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க பிரித்து தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. பாருங்கள், முன்னால் பாதை அப்படின்னு ஆச்சுன்னா 16 அடி பாதை. ஒரு மிக, அதாவது ஒரு மிக மிக அழகான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா NGO காலனியில். NGO காலனின்னா பெரும்பாலும் வந்து பார்வதிபுரம் NGO colony அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ரொம்ப வந்து வாண்டட் ஏரியா. அதாவது வந்து இந்த ஏரியாவில் வீட்டு மனைகளோ வீடுகளோ ரொம்ப வந்துட்டு கிராக்கியாக இருக்கும். ஸோ இப்போவும் நம்மளுக்கு வந்துட்டு அதே NGO காலனியில் தான் வந்திருக்குது. NGO colony சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்து டவுன் ஏரியா கிடையாது. இந்த SM நகர் இந்த மாதிரி டவுன் ஏரியா கிடையாது. உங்களுக்கு NGO colony main ஜங்ஷனில் தான், அதாவது ஜங்ஷன் வந்து பக்கம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்திருக்கு பாருங்க. நம்ம இமான் ஸ்கூலுக்கு நேராக முன்னால் பேக் சைடில் உங்களுக்கு மார்க்கெட் கிடையாது. ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஃபுல்லாகவே குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு வீட்டு மனை தான் வந்திருக்கு பாருங்க. நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு 2.5 சென்ட் வேணுமா தாராளமாக எடுக்கலாம். 3 சென்டா, 4 சென்டா, 5 சென்டா, எத்தனை சென்ட் வேணாலும் எடுக்கலாம். அவங்க பிரித்து தரக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு பாருங்கள், நல்லா ஃப்ரண்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் எடுத்தாலே உங்களுக்கு 30 35 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. அதாவது பாருங்கள், ஒரு சென்ட்டுக்கு 8 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்சம் கேட்குறாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக கம்மியாக. NGO colony பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டெல்லாம் 15 லட்சம் போச்சு, 15 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு இருக்குது. அந்த இதை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வெறும் 8 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ NGO காலனியில் வீடு வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த மனையை வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீட்டு மனைகள் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு நிலம் தேடுபவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.